நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொழில் நடத்துறவங்க எல்லாம் சிறப்பா ஒரு முன்னேற்றத்தோட நல்ல புதிய புதிய முயற்சிகளை கொண்டு வந்து தொழிலில் ஜெயிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையில சனி ஹோரையில, சனிக்கிழமை இரவு 8 to 9 சனி ஹோரையில ஒரு பூசணிக்காய், வெண்பூசணி ஒன்று வாங்கி அதை மேலே கொஞ்சம் கட் பண்ணிட்டு அதுக்குள்ள 9 1 ரூபாய் காயின் போடணும். போட்டுட்டு நல்லா உள்ளக்குள்ள ஒரு ஸ்பூனோ ஒரு கத்தியோ ஏதாவது வச்சு நல்லா குத்தி விட்டுட்டு அதுக்குள்ள நிறைய குங்குமம், நல்லா இந்த மெரூன் கலர் குங்குமம் போடக்கூடாது, பவள நிற, நல்ல பவள நிற குங்குமம், நல்ல சிகப்பு நிற குங்குமத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு கற்பூரம் வச்சு உங்க தொழில் நிறுவனத்தை சுத்திட்டு அந்த நேரத்துல நீங்க உடைக்கணும். இது நீங்க வந்து பூசணிக்கெல்லாம் ஏற்கனவே உடைச்சிருப்பீங்க, இது ஒன்றும் புதிய விஷயம் இல்லை. ஆனா இந்த எப்ப இது வந்து பலன் நமக்கு கொடுக்கும் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நாள்ல குறிப்பிட்ட ஹோரையில நம்ம செய்யும்போது நம்ம தொழிலுக்கு உண்டான தடைகள் என்ன இருந்தாலும் அந்த தடைகள்லாம் விலகும், அந்த தடைகள் எல்லாம் விலகும். அப்ப அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள ஒரு வெண்பூசணியில நல்லா உள்ளுக்குள்ள நல்லா ஹோல் மாதிரி சின்னதா ஒரு ஓட்டை மாதிரி போட்டு அதுக்குள்ள 9 1 ரூபாய் காயின் போட்டு பவள நிற குங்குமம் நிறைய நிரப்பி அதுக்கு மேல ஒரு கற்பூரம், ஒரு விளக்குள்ள வச்சிருங்க. கற்பூரத்தை, குங்குமம் எரியக்கூடாது. ஒரு விளக்குல கற்பூரம் கட்டி கற்பூரம் வச்சு நல்லா கடையை சுத்திட்டு உடைச்சிருங்க. இது போல ஒவ்வொரு வாரமும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் உங்களோட தொழில் முன்னேற்றம், வருமானம், உங்களுக்கு கஸ்டமர் நிறைய வர்றது எல்லாமே நீங்க கவனிச்சிங்க அப்படின்னா நிச்சயமா உறுதியா இது வந்து ஒரு அதிகப்படியான மாற்றத்தை உங்களுக்கு உறுதியா கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட தொழில் செய்யறவங்க எல்லாருமே பண்ணுங்க. வீடுகளுக்கு கூட தாராளமா இதை பண்ணலாம். ஏன்னா நிறைய எங்களுக்கு கண்திருஷ்டி இருக்கு அப்படின்னா இது போல சனிக்கிழமை இரவு இந்த வெண்பூசணியை சுத்தி உடைச்சிங்க அப்படின்னா வீட்டுக்கு உண்டான நெகட்டிவ் எனர்ஜி அந்த இடத்துல கிளென்சிங் ஆகும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.